ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. திருச்செந்தூர் முருகன் வாக்கு இது. ஆம் செல்லமே, இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. இதோ நீ எதை பற்றியும் யோசிக்காமல் சட்டென என் வேலை தொட்டு விட்டாய் அல்லவா? நீ விரும்பினதும் நீ மனதில் நினைத்ததும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று இதோ என்னுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கொள். இது இந்த முருகப்பெருமானின் அருள்வாக்கு. இதுவரைக்கும் வேணும்னா நீ நினைத்தது நடக்காம காலதாமதமாக ஆகியிருக்கலாம். இனியும் அதை மாதிரியான தொடர்வதற்கு நான் விடவே மாட்டேன் என் செல்லமே. கீழே விழுகிற விதைகளும் கீழே விழும் அருவி நீரும் தான் மனிதர்களுக்கு உபயோகமாக உண்ண உணவும் நீரையும் கொடுக்கிறது. இதுவரைக்கும் கீழேயே நாமும் விழுந்து கிடக்கிறோமே, நம் வாழ்க்கையும் ஒரு நல்லது நடக்க மாட்டேங்கிறதே என நினைத்து நினைத்து தானே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இதோ கீழே விழுந்த விதையானது எப்படி முளைத்து வருகிறதோ, கீழே கொட்டுகிற அருவியானது அகண்டு புரண்டு ஆறாக எப்படி ஓடுதோ, அதுபோலத்தான் நீயும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தோடு நீ நினைத்ததெல்லாம் அடைகிற காலம் இதோ வந்துவிட்டது என் செல்லமே. இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறது உனக்கு இப்போது புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். கீழே விழுவதே எழுந்து நிற்பதற்காகத்தான் என்பதை நன்றாக தெரிந்து கொள். அதேபோல் எது நடந்தாலும் உனக்கு நல்லது நடக்கிறதுக்குத்தான் என்பதையும் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எல்லாம் அமைதியாக கொஞ்சம் தூரம் நின்று கவனிப்பது போல் பொறுமையாகவும் யோசித்துப்பார். உனக்கு நீயே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிற வரைக்கும் ஒருபோதுமே உன் முருகப்பெருமான் நான் நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். கீழேயே நீ விழுந்து கிடக்கவும் விடமாட்டேன். நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நல்ல செய்தி இதோ ஒன்று நிச்சயமாக வரும். உன் கையில் கிடைக்கச் செய்வேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. என் செல்ல பிள்ளையே, நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் மற்றவர்களோட கருத்துக்களை மதித்து கேட்டுக்கொள், தப்பே இல்லை. ஆனால் அவங்க சொல்றதுல எது உன் வாழ்க்கைக்கு பயன்படுமோ, எது உன் வாழ்க்கையில் அதை உயர்த்துமோ, அதை மட்டும் நீ பிடித்து கொண்டு அதை மட்டும் செய்தாலே போதும். மற்ற எல்லா விஷயங்களையும் அப்படியே காதில் ஏற்றாமல் வெளியேற்றிவிடு. உனக்கு தேவையில்லாத வீண் சொற்களால் உனக்கு எந்த பயனும் இருக்குமா? நிச்சயமாக இல்லவே இல்லையே. அதனால் தான் இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன், தேவையானதை எடுத்துக்கொண்டு மற்றவற்றை அந்த இடத்தில் அந்த நேரத்திலேயே விட்டு விட்டு வந்துவிட வேண்டும். அதை தூக்கி சுமன்றால் உன் மனதுதான் கெட்டுவிடும். உன் கருத்துக்களை கீழே தள்ளி மேலே உன்னை ஏற விடாமல் சொல்லும் எந்த வார்த்தையையும் யோசிக்க கூட செய்ய வேண்டாம்.
அது உன் வளர்ச்சிக்கே தடங்களாக வந்துவிடும். நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கிறதா என்று தான் நினைக்கின்றேன். ஏனென்றால் வாழ்க்கையில் நினைத்ததை அடைய வேண்டுமென்றால் அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். சுயமாக உன்னை மதிப்பிட்டு கொள்ள வேண்டும். உனக்குள் எதை மாற்றிக்கொள்ளணுமோ அதை யோசித்து சரி செய்துவிடு. வழிகாட்டத்தான் நான் உன் முருகப்பெருமான் இருக்கிறேனே. உன் எண்ணம் மட்டும்தான் நேர்மையாக வைத்து கொள்ள வேண்டும். நான் நிச்சயமாக உனக்கு நூறு சதவிகிதம் உனக்காக உதவி செய்வேன். ஆம், இன்னும் சில தினங்களுக்கு காத்திரு தங்கமே. நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அதேபோல்தான் ஏற்கனவே உனது வாழ்க்கையில் என்ன நடந்ததோ என்ன நடக்கப் போகிறதோ அதற்கேற்றவாறு வாழ்க்கையை நடத்து. அதற்கேற்றவாறு வாழ்க்கையை நடத்த பழகிக்கொள்ள வேண்டும். எது பிராப்தம் என்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை அறிந்து அறிந்து கொண்டு நடந்து செல்ல பழகிக்கொள். எப்போதும் திருப்தியுடன் இரு. சஞ்சலத்திற்கோ கவலைக்கோ இடம் கொடுத்து விடாதே என் செல்லமே. சில சமயம் என்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும்போது என்னை அறியாமல் சஞ்சலத்திற்கு உள்ளாகிறது. அப்படித்தான் என்று சொல்கிறாய். இதை இந்த மானிட பிறவிகள் சுதந்திரமானவர்கள் என நினைத்து கொண்டு சுகத்திற்காக இரவு பகலாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டுமே அறுவடை செய்கிறார்கள். இதுதான் விதி. இந்த விதியானது நல்லதாக திரும்பி நல்ல நேரம் வருவதற்கு முன்பு ஒரு கஷ்டம் வந்து செல்வது தவிர்க்க முடியாத ஒன்று. எதிரிகளிடம் சிக்கிக்கொண்டு அனைத்தையும் இழப்பது, வம்பு வழக்கு என்று அலைவது, நீடித்த புகழ் நிலை மாறி அனைவரும் புறக்கணிக்கும் வகையில் அவமானம் உண்டாவது போன்ற நிலைகள் தோன்றுவது. இதனால்தான் கடவுள் தன் பக்தனுக்கு இத்தகைய நிலைகள் வரக்கூடாது என்பதற்காக அவனுக்கு நோயாக, கடனாக, சிறிய விபத்தாக, ஏமாற்றமாக மாற்றி அமைக்கின்றான். விதியின்படி உன்னை இருக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். அவசியம் என்றாலே விதியையும் மாற்றுவேன். இனி உனக்கானது எல்லாம் நன்றதாகத்தான் நடக்கும். கவலைப்படாதே. ஏனென்றால் உன்னோடு தான் நான் இருக்கிறேன். உன்னோடு தான் நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய துன்பங்களை எல்லாம் முடிவுற எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்வில் இந்த மாதிரியான செயல்களை செய்து விடாதே. அடக்கம் இல்லாமல் தான் அடக்கம் இல்லாமல் தான் என்ற கர்வத்தோடும் அகம்பாவத்தோடும் உன்னை விட எளியவர்களை பார்க்காதே. ஆகவரே, உன் பொய்யை உண்மை போல் பிறரிடம் பேசிவிடாதே, பேசி மகிழ வேண்டாம். மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்க வேண்டும் என்ற எந்த எண்ணமும் உன் மனதில் தோன்றக்கூடாது. எந்த நேரமும் தீய செயல்களை பற்றியே சிந்திக்க வேண்டாம் என் பிள்ளையே. அப்படி சிந்தித்தால் உன் மனம் நொந்து போய்விடும். நீ மகிழ்ச்சி என்ற வெள்ளத்தில் நீந்துவதற்கு நிச்சயமாக உன்னால் முடியவே முடியாது. எவரையும் மதிக்காமல் நான் சொல்வதும் செய்வதும் தான் சரி என்றும் இருக்காதே. சில பேர் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று. அது மிகவும் தவறு. அது அவ்வாறு செய்து பேசிக்கொண்டே இருந்தால் உண்மை தெரியாமல் உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அபத்தமாக பிறரை பற்றி தவறாக பேசுவதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துவிடும். அந்த மாதிரி வாய்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். மற்றவர்களை அபத்தமாக பேச வேண்டாம், அவதூறாக பேச வேண்டாம். யாரையும் இழிவுபடுத்தாமல் அவர் மனது நோகாமல் நடந்து கொள் என் செல்லமே. உனக்கான வாழ்வை நிம்மதியாக அடைவாய். சற்று நேரத்திற்கு முன் நீ அதை சற்று யோசித்து பார். அதே அவமானம் உனக்கு வந்தால் உன் மனம் எவ்வளவு பாடுபடும், உன் மனம் எவ்வளவு புண்படும் என்று அதை சற்று யோசித்து பார்த்தாயானால் நீ மற்றவர்களுக்கு அந்த மாதிரியான துன்பத்தை இழைக்க மாட்டாய். அந்த மாதிரியான சில துன்பங்களை நீ கடந்து வந்திருந்தால் இதே மாதிரி துன்பம் மற்றவர்களுக்கு ஏற்படக்கூடாது என்பதையும் நீ மனதார நினைத்து அவர்களுக்கு தீங்கு விளைவிக்க மாட்டாய். அவர்களுடைய மனம் நோகும்படியும் நடந்து கொள்ள மாட்டாய். இதுதான் செல்லமே வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை மிக எளிதாக கொண்டு செல்வதற்கு உன் கையில் தான் இருக்கிறது. எதையும் இலகுவாக எடுத்துக்கொள், தைரியமாக எடுத்துக்கொள், துணிந்து செல். வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறது. இதுவும் கடந்து போகும் என்ற நிலையை நீ சந்தித்து போக போ சந்தித்தாயானால் உனக்கான ராஜயோகம் பிறக்கும். நிச்சயமாக உனக்கான ராஜயோகத்தில் நீ மன மகிழ்ச்சியோடு இருப்பாய். இது முருகனின் அருள்வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.